சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Israel மீதான தாக்குதல்களை அதிகரிக்கப் போவதாக ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரம் ஹவுத்தி தலைவர்களினுடைய தலைகளை துண்டித்து வீசுவோம் அப்படின்னு சொல்லி Israel ஹவுத்திகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை விடுத்திருக்கிறது. மறுபுறம் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்திகள் அப்படின்னு சொல்லி ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்கள் மீது தாக்குதல்களை நடத்துவதற்கு பதிலாக நேரடியாக ஈரான் மீது தாக்குதல்களை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி மொசாட் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரின் தீவிரம் அதிகரித்து வருகின்ற நிலையில் வடகொரியா மேலதிக வீரர்களை ரஷ்யாவிற்கு அனுப்புவதற்கு தயாராகி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ரஷ்ய ராணுவ சரக்குகளை ஏற்றி வந்த கப்பல் ஒன்று நடுக்கடலில் மூழ்கின்ற நிலையில் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் ஹமாஸினுடைய தாக்குதல்களை தொடர்ந்து காசாவில் Israel ஆனது தன்னுடைய போர் நடவடிக்கைகளை தொடர்ந்து வருகின்ற நிலையில் இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக வடக்கு Israel இல் ஹிஸ்புல்லாவும் செங்கடலில் ஏமனினுடைய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் Israel உக்கு கடும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். செப்டம்பர் மாதம் பேஜர் தாக்குதலை நடத்தி லெபனானினுடைய ஹிஸ்புல்லாவை ஓரளவிற்கு பலவீனப்படுத்திய Israel வடக்கு Israel இல் போர் நிறுத்தத்திற்கும் ஒப்புக்கொண்டது. இருப்பினும் ஏமனினுடைய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் Israel உக்கு தொடர்ந்து சவாலாக இருந்து வருகிறார்கள். ஹவுத்திகள் செங்கடலில் Israel மற்றும் அமெரிக்காவுடன் தொடர்புடைய கப்பல்களை குறிவைத்து தாக்குவது மட்டுமன்றி டெல் அவீவ் நகரின் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களினுடைய ஏவுகணைகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து Israel இனுடைய தலைநகரமான டெல் அவீவில் பதற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. ஹவுத்திகளினுடைய இந்த ஏவுகணைகள் ஆபத்தானவை மட்டுமல்ல, பேரழிவை ஏற்படுத்தக்கூடியவை. ஹவுத்திகளினுடைய தாக்குதல்களுக்கு எதிராக போராடி வருகின்ற Israel உம் அமெரிக்காவும் இன்று வரைக்கும் குறிப்பிடத்தக்க ஒரு சிறிய அளவிலான வெற்றியை கூட பெற முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில் Israel மீதான தாக்குதல்களை தொடரப்போவதாக ஹவுத்தி அதிகாரிகள் உறுதியளித்திருக்கிறார்கள். ஏமனில் இருக்கின்ற ஹவுத்திகளினுடைய உள்கட்டமைப்பை அழிப்பதற்கு Israel ராணுவத்திற்கு நெதன்யாகு உத்தரவிட்டிருப்பதை அடுத்து ஹவுத்திகளின் உச்ச அரசியல் கவுன்சிலின் உறுப்பினரான ஹெசாம் அல் அசாத் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் காசாவில் எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை நாங்கள் தாக்குதல்களை நிறுத்த மாட்டோம். புதிய மத்திய கிழக்கின் கனவுகள் என்பது நெதன்யாகுவிற்கும் அமெரிக்காவிற்கும் ஒரு தண்டனையாக இருக்குமே தவிர வேறொன்றுமில்லை அப்படின்னு சொல்லி நெதன்யாகு அறிவார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஹவுத்தி தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹூதியும் Israel மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார். ஏமனினுடைய சபா செய்தி நிறுவனத்தின் கருத்துப்படி அப்துல் மாலிக் அல் ஹூதி தற்போதைய சூழ்நிலையை தீவிரமான ஒரு போருக்கு நிகராக ஒப்பிட்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான் Israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் Israel ஹாட்ஸ் ஹவுத்தி ஆயுத குழுவுக்கு கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போது ஹவுத்தி அமைப்பு Israel மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இந்த தவறினுடைய தொடக்கத்திலேயே அவர்களுக்கு ஒரு தெளிவான தகவலை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகளை வீழ்த்தியிருக்கிறோம். ஈரானின் பாதுகாப்பு அமைப்புகளையும் முடக்கியிருக்கிறோம். அவர்களினுடைய ஆயுத தயாரிப்பு அமைப்புகளை கடுமையாக சேதப்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமின்றி சிரியாவில் நடந்த அதிபர் அசாத்தின் ஆட்சியை கூட கவிழ்த்திருக்கிறோம். தீமை செய்கின்ற தீய சக்திகளுக்கு எதிராக நாங்கள் கடும் அடியை கொடுத்து வருகிறோம். அதே போன்று ஏமனில் இருக்கின்ற ஹவுத்திகளையும் சமாளிப்போம். ஹமாஸ், ஹிஸ்புல்லாவை தொடர்ந்து ஹவுத்திகள் கடைசியாக எங்களினுடைய இலக்காக தற்போது வந்திருக்கின்றன. எங்களினுடைய உள்கட்டமைப்பை சிதைக்கின்ற நபர்களின் தலையை நாங்கள் துண்டித்து வீசுவோம். ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் காசா தலைவர் இஸ்மாயில் ஹனியே, காசாவில் சின்வார், லெபனானில் வைத்து ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ரல்லாவை கொன்றது போலவே ஹவுத்திகளையும் விடமாட்டோம். ஏமனில் ஹொடைடா மற்றும் சனாவில் வைத்து அவர்களை காலி செய்வோம் அப்படின்னு சொல்லியும் அவர் ஆவேசமாக கூறியிருக்கிறார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து கடந்த ஜூலை மாதம் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். ஈரானினுடைய புதிய பிரதமர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்கு அவர் சென்றபோது இஸ்ரேலினுடைய மொசாட் உளவு அமைப்பு அவரை குறிவைத்துக் கொன்றதாக கூறப்பட்டது. ஆனால் Israel தரப்பிலிருந்து அது பற்றி எந்த விளக்கமும் தரப்படாமல் இருந்த நிலையில் தற்பொழுது முதல் முறையாக Israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் Israel ஹாட்ஸ் இஸ்மாயில் ஹனியேவை கொன்றது Israel தான் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டு ஹவுதிகளுக்கு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றமையானது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதேபோல ஏமனினுடைய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தான் தங்கள் அடுத்த இலக்காக இருப்பார்கள் என்று இஸ்ரேலிய பிரதமரும் அறிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் ஹவுத்திகளை குறிவைப்பதை விட ஈரானை நேரடியாக தாக்குவதில் கவனம் செலுத்துமாறு மொசாட் தலைவர் டேவிட் பர்னியா அரசியல் பிரிவுகளுக்கு அறிவுறுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. வைநெட்டின் அறிக்கையின்படி இந்த நடவடிக்கைகள் தொடர்பான உயர்மட்ட கூட்டத்தில் ஈரானை நேரடியாக குறிவைக்க மொசாட் தலைவர் பரிந்துரைத்திருக்கிறது தெரியவந்திருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலினுடைய போர் அமைச்சரவையின் முன்னாள் உறுப்பினரான பென்னி ஹாட்ஸும் ஹவுத்திகள் மற்றும் ஈரானுடன் இணைந்த குழுக்களினுடைய தாக்குதல்களை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு ஈரானை நேரடியாக குறிவைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி the times of இஸ்ரேலும் தெரிவித்திருக்கிறது. தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தீர்வு ஈரானில் தான் இருக்கிறது என்று கூறியிருக்கின்ற அவர், இன்று ஈரான் மற்றும் அதன் பினாமிகளுக்கு எதிராக ஒரு மூலோபாய திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. நாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை அப்படின்னு சொன்னால் இது வரலாற்றில் ஒரு மூலோபாய தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஹவுதிகள் இஸ்ரேலை நோக்கி ஏவிய அந்த ஏவுகணைகள் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்டவை. இந்த ஏவுகணைகளினுடைய முக்கிய சிறப்பம்சம் நீட்டிக்கப்பட்ட எரிபொருள் திறன். இது நீண்ட நேரத்திற்கு இலக்குகளுக்கு அருகில் வான்வழியாக இருப்பதற்கு உதவுகின்றது. இடைமறிப்பு மிகவும் சவாலானது. இஸ்ரேலினுடைய அரோ ஏவுகணை அமைப்பு கூட இந்த ஏவுகணைகளை திறம்பட எதிர்கொள்வதற்கு போராடி வருகிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய பிரதம மந்திரி நெதன்யாகு ஏமன் மற்றும் ஈரானில் இருக்கின்ற ஹவுதிகளுக்கு எதிராக ஒரே நேரத்தில் இரட்டை ராணுவ நடவடிக்கைக்கு ஆதரவளிப்பதற்காக அமெரிக்காவை வலியுறுத்த முயற்சி செய்து வருவதாகவும் இஸ்ரேலிய ஊடகமான வைநெட் தெரிவித்திருக்கிறது.
மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரினுடைய தீவிரமும் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் ரஷ்யாவிற்கு மேலும் ராணுவ வீரர்களை அனுப்புவதற்கு வடகொரியா தயாராகி வருவதாக தென்கொரிய ராணுவம் கூறியிருக்கிறது. இதுகுறித்து அந்த நாட்டு முப்படைகளினுடைய கூட்டு தலைமையகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யாவிற்கு கூடுதலாக சிறப்பு படை வீரர்களை அனுப்புவதற்கான ஆயுத நடவடிக்கைகளில் வடகொரியா இறங்கியிருப்பதற்கான அறிகுறிகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமன்றி உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்துவதற்காக இலக்குகளை மோதி அழிக்கக்கூடிய ட்ரோன்கள் உள்ளிட்ட ஆயுதங்களையும் ரஷ்யாவிற்கு விநியோகிப்பதற்கு வடகொரியா ஆயத்தமாகி வருகிறது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஊடுருவி இருக்கின்ற உக்ரைன் ராணுவத்திற்கு எதிரான போரில் வடகொரிய வீரர்கள் ஈடுபடுத்தப்படுவதாக கூறிய தென்கொரிய முப்படைகளினுடைய கூட்டு தலைமையகம் மோதலில் நூறு வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் சுமார் ஆயிரம் வீரர்கள் காயமடைந்திருப்பதாகவும் கூறுகிறது. இந்த சூழலில் ரஷ்யாவிற்கு மேலும் வீரர்களை அனுப்புவதற்கு வடகொரியா ஆயத்தமாகி வருவதாக தென்கொரியா தற்போது கூறியிருப்பது போரினுடைய தீவிரத்தன்மை மேலும் அதிகரிக்கும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கிடையில் ஆயுதங்களை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த ரஷ்ய ராணுவ சரக்கு கப்பலான ஸ்பாட்டா போர்த்துகீசிய கடற்கரைக்கு அருகே பழுதடைந்திருக்கிறது. சிரியாவிலிருந்து ராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை கொண்டு செல்கின்ற பணியில் ஈடுபட்ட இந்த ரஷ்ய ராணுவ சரக்கு கப்பல் பழுதாகி நின்றதால் ஆழ்கடலில் அடித்துச் செல்லப்படுகின்ற நிலையில் இருக்கிறது. கப்பலினுடைய எரிபொருள் குழாயில் ஏற்பட்ட பெரிய கோளாறு அதன் இயக்கத்தை முற்றிலும் நிறுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த கப்பல் குழுவினர் அதை சரி செய்ய முயற்சி செய்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிரியாவிலிருந்து ரஷ்ய படைகள் திரும்பிச் செல்கின்ற நிலையில் தற்போது ராணுவம் ஹமீமிம் விமானத்தளம் மற்றும் டார்டஸ் கடல் துறைமுகமாகிய முக்கிய இரு தளங்களில் மட்டுமே தங்கியிருக்கிறது. டார்டஸ் தளத்தில் இருந்த சில ஆயுதங்கள் மற்றும் கருவிகள் லிபியாவிற்கு கடல் மார்க்கமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதற்கிடையில் ரஷ்ய படைகள் முழுமையாக சிரியாவிலிருந்து வெளியேறுவது பற்றியும் கருத்துக்கள் நிலவி வருகிறது. இந்த நிகழ்வுகள் ரஷ்யாவினுடைய சர்வதேச ராணுவ நடவடிக்கைகளிலும் சரி, மத்திய கிழக்கு அரசியலிலும் சரி புதிய மாற்றங்களை உருவாக்கக்கூடும் என்றே சொல்லப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.